மாற்றி மாற்றி வேணாப்பா, அவன் நம்மளை அடித்து கொன்று போட்டுருவான்டி. அவன் பொல்லாதவன், வானாண்டி. நம்ம ஏதோ சாப்பிட்டுட்டு ஏதோ உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருப்போம். வாடி, வந்துருடி. வேணாண்டி வேணாண்டி. ஐயோ ஐயோ பாப்பா அடிக்குமா கையை விட்டு இது.
ஏய், என்னாச்சு? திறந்து வச்சுடுவான்டா, அவன்கிட்ட வச்சுக்காத.
ஐயோ கையை ஓங்கி ஓங்கிட்டு போகிறான் பாப்பா அவன். ஐயோ அடி என்ன பெத்தவங்களே எப்படிலாம் கோவப்படுறீங்களே நீங்க? அண்டி என்னடி இப்படி கோவப்படுறீங்க?
ஏய் தம்பி, எங்க வண்டி சாவி?
என் டோரா பூச்சியே, என் டோரா பூச்சியே. குருவியோட வாயை காட்டுங்க. அது என்ன சொல்லி கத்துறாங்களா? இதெல்லாம் பிள்ளைக்கு தெரியுமாடி? சுச்சோ என்ன பெத்த மயிலே, பிள்ளைக்கு கத்த தெரியுமா? சவுண்டு வருமா பிள்ளைக்கு? அதுக்கு ஒன்றுமே வராதுன்னு நான் நினச்சேன், தொண்டை போயிருச்சுன்னு நினச்சேன்.
ஏய், இது பண்ணாத. அவன் பிள்ளை பார்த்தா எப்படி இருக்கு?
சண்டைக்கு கூப்பிட்றான் அவன்.
அடிச்சு நொறுக்கிடுவான், பார்த்துக்கோ.
அடிப்பான் அடிப்பான். பார்க்குறியா? இப்போ என் போயிட்டா நான் விட்டு அடிக்க சொல்லவா?
அப்படியே ஜன்னலை தூக்கி வெளில போட்டு பார்க்கலாம்.
பார்க்குறியா? உன் ஆளுக்கு இப்போ அடிய பார்க்குறியா? பார்த்தியா குண்டு போயிட்டான் பார்த்தியா எப்படி தைரியமா?
அந்த முடி மட்டும்தான்
ஐயோ கையை விட்டு அடிக்கிறான் பாப்பா.
அங்க வரு.
ஏய் அவன் கோவப்படுத்தாதடா, அவன் பேசாம இருக்கான், அடிச்சிடுவான்.
ஏய், அவனை பத்தி உனக்கு தெரியாதே.
ஐயோ பார்த்தானே அதெல்லாம் பண்ணாத, அவன் மோசமானவன். அதான் மண்டை கோளாறு, 7 மண்டை கோளாறு, 1 2லாம் கிடையாது.
வேடி முன்னா நீ வேடி சொல்லலாம்
அடிப்பீங்களாடி? கையை விட்டு அடிப்பீங்களாடி?
இல்ல
அதெல்லாம் பிள்ளைக்கு தெரியுமா? என் பிள்ளைக்கு சண்டை போட தெரியுது பாப்பா.
முன்னா வாடி என்னடி
சுச்சோ என் பிள்ளைக்கு சண்டை போட தெரியுமாமே. என் அணில் குட்டியா அது? என் அணில் குட்டி, என் தொப்பை குட்டியா அது?
முன்னா குட்டி.
இது என்னடி தொப்பை கீழே கிடக்கு? ஏ பையன்டோ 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 பார்க்குறியா? அடிக்க விடவா? என் போட்டே அப்படியா பத்தான விட்டு என்ன அடிக்க முடியாதுன்ற ஆணவத்தில் பார்க்குறியா?
ஒன்றும் இல்லை, உனக்கு தூக்கி அந்த சைடு போடு. அவன் மற்றதான் அவன் பார்த்துப்பான்.
தூக்கி அந்த பக்கம் போட சொல்லி அவன் உயிரை வந்து பலி கொடுக்கணும்னு நீ நினைக்கிற. அடியாள் வச்சிருக்கன்ற திமிரில் பேசாத, ஆணவத்தில் அலையாதீங்க. ஏய் நீயும் ஒன்னா, நீ அவ்வளோ ஆணவத்தில் அலையிறீங்களா? போடி போடி வேலையை பத்திரி போடி.
ஏ பிள்ளைய தூக்கல உள்ள
யா பிள்ளை அடிச்சிருவான், யாராக இருந்தாலும் அடிச்சிருவான், தொப்பையை வச்சு அடிப்பான்.
முன்னாவை தூக்கி உள்ள விடு.
ம் சரிடி, நீ நம்ம முன்ன அவன் அடிச்சிடலாம்டி. அவனை அடிப்போம், நாளைக்கு அடிப்போம், அவனை அடிச்சிடலாம். அவன் ஏதாவது அசைறானா பத்தியா? நாளைக்கு அடிப்பண்டி. என் பிள்ளைக்கு சண்டை போட தெரியுமே.